பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் அறுபத்தி ஒன்று, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் மூன்று வரை. கடவுளே, என் கூக்குரலை கேளும், என் விண்ணப்பத்திற்கு செவி சாயும். பூ உலகின் கடைமுனையில் இருந்து உம்மை கூப்பிடுகின்றேன். என் உள்ளம் சோர்வுற்று இருக்கின்றது. உயரமான குன்றுக்கு என்னை அழைத்து செல்லும். ஏனெனில் நீரே என் புகலிடம், எதிரியின் முன் வலிமையான கோட்டை. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த புதிய நாளுக்காகவும் இளங்காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. குளிர் காலங்களில் இருக்கக்கூடிய நாங்கள் ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே உமது உன்னதமான பிரசன்னத்தை காணக்கூடிய நேரத்திலே எங்களுக்குள் ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கடந்து வருகின்றது. அதிகாலையிலே உமது குரலை கேட்கக்கூடிய வேளையிலே ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட இருக்கின்றீர் என்கின்ற ஒரு நல்ல ஒரு நம்பிக்கை எங்களுக்குள் கடந்து வருகிறது சுவாமி. ஏனென்றால் நீர் எங்களோடு கூட இல்லை என்றால் எங்களால் இந்த உலகத்தில் எந்த ஒரு காரியங்களையும் செய்ய முடியாது. நீர் எங்களோடு நடக்கவில்லை என்றால் நாங்கள் இந்த உலகத்தில் பாதுகாப்பாய் இருக்க முடியாது. எனவே இந்த நாளிலே உம்மீது நம்பிக்கை வைத்து உம்மீது விசுவாசம் கொண்டு இந்த அதிகாலையிலே உம்மை நோக்கி நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. இதுவரை எங்களுக்கு செய்த எல்லா காரியங்களுக்காகவும் நன்றி. சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கொடுத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். கண்ணீரை துடைத்திருப்பதற்காக நன்றி. குடும்பத்தில் இருந்த சாபங்களை எடுத்து மாற்றியிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி. ஆனாலும் தகப்பனே, அநேக முறை நாங்கள் பாவம் செய்கின்றோம். புகையிலை பழக்கத்திற்கு அடிமையாய் இருக்கின்றோம். குடி பழக்கத்திற்கு அடிமையாய் இருக்கின்றோம். விபச்சார பழக்கங்களை செய்து எங்களையே காயப்படுத்தி கரைப்படுத்தி கொண்டு இருக்கின்றோம். இதன் மூலம் எங்களுடைய ஆத்துமா கரைப்படுவதை எங்களால் உணர்ந்து கொள்ள முடிகிறது சுவாமி. அதே போல் நாங்கள் புரணி பேசியிருக்கின்றோம், மற்றவர்களை நாங்கள் ஏமாற்றி இருக்கின்றோம், மற்றவர்களுடைய சொத்தை ஏமாற்றி இருக்கின்றோம், பணத்தை ஏமாற்றி இருக்கின்றோம். அந்த தருணத்திற்காகவும் நேரத்திற்காகவும் இதோ உமது திரு சமூகத்தில் நின்று மன்னிப்பு கேட்டு உம்மை நோக்கி செபிக்கிறோம் சுவாமி. ஏனென்றால் நீர் உன்னத தகப்பன், நீரே எங்களை தேர்ந்தெடுத்த தெய்வம். எங்களுக்காக கல்வாரியில் அடித்து நொறுக்கப்பட்டு எங்களுடைய பாவங்கள் எல்லாவற்றையும் சுமந்து அணு தினமும் எங்களுக்கு பாவ மன்னிப்பு நிச்சயத்தை கொடுப்பதற்காக முள் முடியை தரித்து கொண்டு பாரமான சிலுவையை சுமந்து கொண்டு கல்வாரி நோக்கி சென்று இரு கரங்களை விரித்து கொடுத்து ஆண்டவரே, இந்த கல்வாரியில் உம்மை சிலுவையில் அறையக்கூடிய வேளையிலே நீர் மரிக்கக்கூடிய தருணத்திலே தந்தையே இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை அறியாமல் செய்கிறார்கள் என்று சொல்லி ஒரு மன்னிப்பை எங்களுக்கு பெற்று கொடுத்தீரே சுவாமி. தகப்பனே, ஒவ்வொரு நாளும் பாவம் செய்து செய்து நாங்கள் உம்மை சிலுவையில் அறைகிறோம் ஆண்டவரே. இந்த நேரத்திலும் கூட நீர் எங்களை பலப்படுத்தும். எங்களுக்குள் இருக்கக்கூடிய பாவ கறைகள் எல்லாவற்றையும் நீங்கும் பொருட்டு உமது பரிசுத்த ரத்தம் எங்களை கழுவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய கூக்குரலை கேளும் ஆண்டவரே, எங்களுடைய விண்ணப்பத்திற்கு செவிசாயும் ஆண்டவரே. நாங்கள் பூ உலகின் கடைமுனையில் இருந்து உம்மை நோக்கி கூக்குரல் இட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. எங்களுக்கு உம்மை தவிர வேறு யார் தகப்பனே இருக்கின்றார்கள்? சில நேரங்களில் அனாதையை போல அலைவதைப் போல ஒரு எண்ணம் வருகின்றது. தனிமையாய் இருக்கும் பொழுது தனித்து இருக்கிறேன் என்கின்ற ஒரு எண்ணம் வருகின்றது. அதன் மூலம் ஆண்டவரே எங்களுடைய உள்ளம் சோர்ந்து போய்விடுகின்றது அப்பா. நீர் எங்களை உமது பிள்ளைகளாக தேர்ந்து கொண்டு எங்களுடைய உள்ளத்திற்கு ஒரு பலத்தை கொடுப்பீராக. உடைந்து போய் இருக்கக்கூடிய இதயத்தை உருமாற்றிடுவீராக. எங்களுடைய விண்ணப்பங்கள் உமது செவிக்கு வந்து சேர வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. ஏனென்றால் நீரே எங்களுக்கு நல்லதொரு புகலிடமாய் இருக்கின்றீர், எங்களுக்கு வலிமை மிக்கும் கோட்டையாக இருக்கின்றீர். எங்களுக்கு எதிராய் வரக்கூடிய சாத்தானுடைய தந்திரங்கள் வல்லமைகள் எல்லாவற்றையும் கல்வாரி சிலுவையினால் நீர் அழித்து போடக்கூடிய தெய்வமாய் இருக்கின்றீர் சுவாமி. இந்த நேரத்திலே உமது செயலுக்காக நாங்கள் மௌனமாக காத்திருக்கிறோம் அப்பா. உம் நீர் எங்களுக்கு தரக்கூடிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்காக, நீர் எங்களுக்காக வைத்திருக்கக்கூடிய மீட்பை பெற்றுக்கொள்வதற்காக ஆண்டவரே உம்மை தேடி வந்திருக்கின்றோம். பொறுமையோடு நாங்கள் மௌனமாக காத்திருக்கிறோம் அப்பா. உமது ஆசி மொழியினால் எங்களை ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. உண்மையாகவே நீர் கற்பாறையும் கோட்டையும் மீட்பருமாய் இருக்கின்றீர். எனவே ஒரு நாளும் நாங்கள் அசைவுறாதபடி உமது கரங்களை பற்றி பிடித்து கொண்டு நடக்கக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் உருமாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இதோ அதிகாலையிலே இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக உம்மை தேடி வந்து உமது பிரசன்னத்தை உணர்ந்து இறை வார்த்தையை கேட்டு ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு சகோதரியும் ஒப்புக் கொடுக்கின்றேன், ஒவ்வொரு சகோதரனையும் ஒப்புக் கொடுக்கின்றேன், ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒப்புக் கொடுக்கின்றேன் ஆண்டவரே. தாத்தா பாட்டிமார்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். நீர் யாரையும் வெறுத்து ஒதுக்காத தெய்வம் என்று சொல்லி திருப்பாடல்கள் அறுபதாவது அதிகாரம் ஒன்றாவது இறை வார்த்தையில் வாசிக்கின்றோமே. தகப்பனே, நீர் எங்களை வெறுக்கக்கூடிய தெய்வம் அல்ல, எங்கள் மீது கோபம் கொண்டு அலையக்கூடிய தெய்வம் அல்ல. இந்த நேரத்திலும் தகப்பனே, நீரே எங்களை கைவிட்டு விட்டீர் என்று யார் யாரெல்லாம் சொல்லிக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுக்கு மனமாற்றத்தை கொடுப்பீராக. அவர்களுக்குள் இருந்து செயலாற்றக்கூடிய சாத்தானுடைய வல்லமைகள் அழிக்கப்பட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஒவ்வொரு நிமிடமும் உம்மை போற்றி புகழக்கூடிய பிள்ளைகளாய் இவர்கள் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் சுவாமி.
யாரும் வழி தப்பி போய்விடாதபடி அவர்களோடு கூட இருப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே நீர் எழுந்திரு வர வேண்டுமாய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. எங்களுடைய எதிரிகள் அனைவரும் சிதறடிக்கப்பட வேண்டும். உண்மையுள்ள நண்பர்கள் எங்களோடு சேர்ந்து உம்மை ஆராதிக்கக்கூடியவர்களாய் உருமாற வேண்டுமாய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த காணொளியின் வழியாக ஆயிரக்கணக்கான மக்கள் விண்ணப்பம் செலுத்தி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்கள். அவர்களுடைய ஒவ்வொரு விண்ணப்பத்தையும் இது உமது கல்வாரி சிலுவையின் பாதத்தில் கொண்டு வந்து ஜெபிக்கிறேன் அப்பா. ஒவ்வொரு விண்ணப்பத்தையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொரு விண்ணத்தை விண்ணப்பத்தையும் கேட்டு ஆண்டவரே மன்றாட்டை கேட்டு இந்த நாளிலே பலி பதில் தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இதுவரை இந்த உலகத்தில் நாங்கள் ஏமாந்தது போதும். இந்த இவ்வளவு நாட்கள் இந்த உலகத்திலே யாதும் அறியாமல் அலைந்த நாட்கள் போதும். மன நோயாளியாய் இருந்த நாட்கள் போதும். பொல்லாப்போடு அலைந்த நாட்கள் போதும் தகப்பனே. இந்த நேரத்திலே நீரே எங்களோடு கூட இருக்கின்றீர் என்று விசுவாச அறிக்கையிடுகிறோம் அப்பா. ஆண்டவரே, எல்லா மனிதர்களும் உம்மை தேடி வருவார்களாக. எல்லா மக்களும் உம்மோடு கூட இருந்து உமக்கு நன்றி பலி செலுத்தி என் ஆண்டவரோடு இணைந்து இருக்கிறேன் என்று வெற்றி பவனியாய் உம்மை தேடி வர வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. கைவிடாத தெய்வமே, அன்பு நேசரே, எங்கள் மீது அக்கறை கொண்டு இருக்கிறவரே, எங்களை ஒவ்வொரு நாளும் பலப்படுத்துகிறவரே, நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் மீது கருணை கண் காண்பீராக ஆண்டவரே. புற்று நோய்களை அப்புறப்படுத்திடுவீராக. குழந்தை பாக்கியமாக இல்லாமல் இருக்கக்கூடிய கருவறைகளை பலப்படுத்திடுவீராக ஆண்டவரே. இந்த நேரத்திலும் கூட ஹெச் I V AIDS நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் முழுமையாய் குணமடைய வேண்டுமாய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. விபத்தின் காரணமாக கையை இழந்து, காலை இழந்து, உடலின் உறுப்புகளை இழந்து தவிக்கக்கூடிய அநேக இளைஞர்கள் உண்டு. ஐயோ, தவறு செய்துவிட்டேனே என்று சொல்லி ஏக்கத்தோடு உம்மை நோக்கி மன்றாடக்கூடியவர்களும் உண்டு. அவர்கள் ஒவ்வொருவரையும் தொடும் அப்பா, அவர்களை குணமாக்கும் சுவாமி. அவர்கள் ஒவ்வொருவரையும் தாங்கிக் கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலே எங்கள் குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கிறோம் அப்பா. இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. எல்லோரையும் ஆசீர்வதியும், எல்லோரையும் தாங்கிக் கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கின்றோம். இந்த காலை பொழுதிலே தகப்பனே, நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்றளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உளவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனு தினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, இந்த நாளிலே எங்களுக்காக பரிந்து பேசுங்க அம்மா. நீங்கள் மட்டுமே எங்களுக்கு ஆதரவாய் இருக்கின்றீர்களே தாயே. கன்னி மரியே, எங்களோடு கடந்து வாருங்கள் அம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.